அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நிறைய பதிவு போட்டுக்கிட்டே இருந்தோம், இன்னும் போடுவோம், நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவோம். இப்போ எனது குருமார்கள்ட்ட அனுபவத்தில் கண்ட விஷயங்களையும் குருமார்களோட அருகில் இருந்து பார்த்த விஷயங்களையும் தான் நம்ம அனுபவ பதிவை தான் பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வாயிலாக யூடியூப் வாயிலாகவோ வாட்ஸ்அப் வாயிலாகவோ நம்ம சொல்லித்தரோம், சொல்கிறோம். அப்போ நிறைய பேர்த்துக்கு நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பண வரவு வர்றதுக்கும் மற்ற விஷயத்துக்கும் நிலக்கரி விஷயம், நிலக்கரியில் எண்ணெய் வச்சு நிலக்கரியை மட்டும் அப்படி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டோமா பணம் வந்துருமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தான். அதுக்கான மந்திரங்களையும் சொல்லியிருந்தேன். அப்போ நிலக்கரியில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வேறு விஷயம் பார்ப்போம். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கிறது யார் ரொம்ப ஆசைப்படுவாங்கன்னா பெண்கள் ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆண்கள் தங்கத்தை தன் மனைவிக்கு வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. சகோதரிக்கு வாங்கி தரணுங்கிறது ஆசைப்படுறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தன்னுடைய மனைவிக்கு வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்புறம் பெண்கள் ரொம்ப ஆசைப்படுவாங்க தங்கத்து மேலே. அப்போ சில பேர் ஆசைப்படுவாங்க, அது என்ன செய்யும், அந்த தங்கம் சேராது. தங்கம் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறதோடு தான் நிற்கும் சில பேர்த்துக்கு. ஒரு தங்கத்தை வாங்கி வீட்டில் வைப்போமே அப்போ நினைக்கும் போது அது என்ன ஆகும்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். தங்கத்தை வாங்கி நம்ம வீட்டில் வச்சு சேர்க்க முடியலையே, பிள்ளைக்கு ஒரு ஐம்பது பவுன் நகை போடணுமே அப்படின்னு தாய்மார்கள் நினப்பாங்க. தன்னுடைய பெண் குழந்தைக்கு ஒரு ஐம்பது பவுன் நகை போடணும், வரதட்சணை கொடுக்கணும் அப்படிலாம் நினப்பாங்க. ஆனால் நிறைய வருமானம் வரும், நிறைய வருமானம் கூட வர வரும். ஆனால் அவங்களால கூட வாங்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிஷிப, அது ரிஷிப ராசி அமிர்த யோகம், ரிஷிப ராசி அமிர்த யோகமும் கூடிய நாளில் இந்த நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சின்ன தங்கத்தை, ஒரு சின்ன காயினை நீங்கள் போய் நகைக்கடையில் வாங்கிட்டு வரலாம். அப்படி அது உங்களால் செய்ய முடியல அப்படின்னா சனிக்கிழமை கூடிய ரோகிணி நட்சத்திரம் அன்றைய தினத்தில் நீங்கள் இந்த ஒரு சின்ன காயின், ஒன் கிராம் காயின் வாங்கிட்டு வந்து வீட்டில் உங்களுடைய பணப்பொட்டியிலையோ அல்லது பீரோலையோ பூஜை அறையிலையோ வச்சு பச்சை கருப்பத்தோடு வச்சு வரையில் என்ன செய்யும்னா, தனமானது என்ன செய்யும்? பணமும் தனமும் தங்கமும் எப்பொழுதுமே உங்கள் கண்டிப்பாக இருப்பிடத்தில் இருக்கும். அனுபவ உண்மை. உதாரணத்துக்கு நானே பார்த்தீங்கன்னா நிறைய இறைவனர்களால் நிறைய தனத்தை சம்பாரித்தோம். அப்போ இந்த மாதிரி தான் நிறைய போய் இப்போ இழப்புகள் அங்கே இங்கேன்னு சொல்லி முதலீடு பண்ணி ஏமாற்றங்கள் மிஞ்சும். அப்போ எனது குருமார்கிட்ட போய் நான் கேட்பேன், ஐயா அது மாதிரி என்ன ஐயா பணமே தங்க மாட்டேங்குது, நானும் ஒரு சின்ன வயசில். அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரி அப்படியே விருச்சக ராசியில் தான் தாய் மகாலட்சுமி இருக்கா, அந்த விருச்சக ராசியில் விருச்சக லக்கணத்தில் இருக்கும்போது நீ மகாலட்சுமியை கும்பிடு, என்ன அப்போ கும்பிடு. அது இன்னும் சூட்சமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் மகாலட்சுமியை கும்பிடு, இல்லை நகையை வாங்கிட்டு வா அன்னைக்கு போய். அமிர்தம். அதே மாதிரி ரிஷபராசி அமிர்த யோகம் வர கா காலகட்டத்தில் நீ மகாலட்சுமி என்னை வணங்கு, இல்லைன்னா வணங்கிட்டு போய் ஒன் கிராம் தங்கத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வை அப்படின்பார். அதை செஞ்சு பார்த்து வெற்றியும் கண்டிருக்கேன். அப்படி செஞ்சு பார்த்து வெற்றி கண்டதெல்லாம் எங்கள் அக்காவுக்கு நிறைய நகையை வாங்கி கொடுத்து கல்யாணம் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கோம் எங்கள் பெரியப்பா பிள்ளைக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். எதுவுமே நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அனுபவமே சிறந்த ஆசான். நமக்கு வாழ்க்கையில் என்ன அனுபவிக்கிறோம் அதை தான் நம்ம நம்ம எனக்கு இது மாதிரி வந்துச்சு, நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கு வரும் அப்படின்றது தான் முறை. செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதோட அனுபவம் பகிர்ந்துக்குங்க. ஓம் நம சிவாய.